அத்தியாயம் பன்னெண்டில் ஒளிவாளை கண்டதுமே வழக்கத்துக்கு மாறாக இம்முறை இந்நிகழ்வில் சாதாரண மக்களையும் பங்கு பெறச் செய்வதன் ரகசியத்தை உணர்ந்து அதை ஜென்சனுக்கு உணர்த்தும் வோரன். அதே நேரத்தில் எரிக்சன் மூலம் ஜோன்சனுக்கும் இவ்வுண்மை தெரியவர என்ன செய்வது என்று அறியாமல் திகைக்கும் மூவர் கூட்டணி. ஒளிவாளை எடுப்பதற்கென காவலர்களால் அழைத்துச் செல்லப்படும் வோரன். தடுப்பதற்கு வழி தெரியாமல் தவிக்கும் ஜென்சனும் ஜோன்சனும். இனி அத்தியாயம் பதிமூன்று. டிராகனின் வருகை. ஒளிவாள் இருந்த மேடையை நெருங்க நெருங்க அவனுள்ளே ஏதோ மாற்றம் உருவானது போல் அவனுக்கு தோன்றியது. அந்த வாளினை உற்று நோக்கலானான். அந்த வாள் அவனை தன்னருகே அழைப்பது போன்ற வினோத உணர்வை அவன் உணரலானான். ஆயினும் அது சில கணப்பொழுதுகளே. சட்டென்று தன்னை கட்டுப்படுத்தி தனது சுயநிலையை வோரன் அடைந்தபோது அவனுக்கு முன்னால் நின்றிருந்த மூன்றாவது மனிதனும் தனது முயற்சியில் தோற்றுப்போய் திரும்பிக் கொண்டிருந்தான். இப்போது வோரனின் முறை. தயங்கி தயங்கி மெதுவாக அவன் வாளிருந்த இடத்தை நோக்கி சென்றபோது திடீரென வானத்திலிருந்து பேரோசை ஒன்று கேட்டது. அவ்வோசையை தொடர்ந்து பெரும் ராட்சச பறவை போலிருந்த ஒன்று பறந்து வந்து கொண்டிருந்தது. அப்பேரொலியை கேட்டு திகைத்து போயிருந்த மக்கள் அவ்வுருவத்தினை கண்டதும் பெரும் பீதி வசப்பட்டவர்களாக அரங்கத்திலிருந்து ஓடத் தலைப்பட்டனர். மேடையில் அமர்ந்து ஒளிவாளை யார் எடுக்கப் போகிறார்களோ என்பதை ஆர்வத்துடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த அரசரும் மற்றவர்களும் இக்காட்சியைக் கண்டு திகைப்படைந்தனர். என்ன இது? என்ன நடக்கிறது இங்கே? அரசர் டால்மர் கேட்டார். அப்போதுதான் பின்புறம் திரும்பி பார்த்த தளபதி ஹைஷன், அரசே, அங்கே பாருங்கள், அந்த ராட்சச பறவைதான் இக்குழப்பங்களுக்கு காரணம் என்று கூறிக்கொண்டிருக்கும் போதே அந்த ராட்சச பறவை அவர்களின் தலைக்கு மேலாக பறந்து சென்று மக்களிருந்த பகுதியை நோக்கி சென்றது. இது என்ன இவ்வளவு பெரிய பறவையாக இருக்கிறதே, இது எங்கிருந்து வந்தது என்று ராணி தல்மா கலவரத்துடன் கேட்டார். தங்களை தாண்டி பறந்து சென்ற அப்பறவையை பார்த்தவாறே, இது வெளிவரும் ஒளியை இதன் உருவத்தையும் வைத்து பார்த்தால் நமது முன்னோர்களால் குறிப்பிடப்பெற்ற டிராகன் இதுவாகத்தான் இருக்க வேண்டும் என்றார் வெலிஷன். என்ன, இதுதான் டிராகனா? இது நமது மக்களை தாக்கும் முன்னர் இதனை எப்படியாவது தடுத்தாக வேண்டும் தளபதி, உடனே நமது வீரர்களை அனுப்புங்கள் என்று அரசர் உத்தரவிட்டதும் மேடையை விட்டு அதிவிரைவாக இறங்கிய ஹைஷன் தனது வீரர்களுக்கு ஆணையிட விரைந்தார். தலைக்கு மேலாக பறந்து திரிந்து கொண்டிருந்த டிராகனைக் கண்டு மக்கள் பயந்து சிதறியோடத் தொடங்கியதும் ஒளிவாளின் அருகில் சென்றுவிட்ட ஓரன் என்ன நடக்கிறது என்று அறியாமல் திகைத்து நின்றான். ஒளிவாளை பற்றிய சிந்தனையில் மூழ்கியிருந்தவன் முதலில் எதையும் கவனித்ததாக கொள்ளவில்லை. பிறகுதான் தலைக்கு மேலே பறந்து திரிந்து கொண்டிருந்த ராட்சச பறவையை பார்த்தான். பார்த்த மாத்திரத்திலேயே நான் எதுவும் கனவு காண்கிறேனா என்றெல்லாம் பலவாறாக சிந்தித்தவாறே டிராகனின் பின்னே ஓட முயற்சித்த போதுதான் தளபதி உத்தரவிட்ட தன் விளைவாக ரெட்னோ நாட்டின் வில் வீரர்கள் டிராகனை குறிபார்த்து கொண்டிருந்ததை கவனித்தான். அதிர்ச்சியுற்ற ஓரன் இதை எப்படியாவது தடுக்க வேண்டுமென்று வீரர்கள் அருகே செல்வதற்கு அவர் விடுத்த அம்புகளை அதிவிரைவாக டிராகனை நோக்கி பாய் பாய்ந்தே விட்டன.
அம்புகள் பாய்ந்த வேகத்தில் டைரஸ் இறந்துவிட்டது என்று அலறும் சக்தியற்று திகைப்படைந்த நின்றுவிட்ட வோரன் அடுத்த கணம் ஆச்சரியமடைந்தான். தன்னை நோக்கி பறந்து வந்த அம்புகள் சிலவற்றிலிருந்து தனது பறக்கும் திசையினை மாற்றி பறந்து தப்பித்த டைரஸ் ஏனைய அம்புகளை தனது வாயிலிருந்து வெளிப்படுத்திய நெருப்பின் மூலம் பஸ்மமாக்கியது. நான் கொடுத்த பயிற்சியின் மூலம் அவன் அம்புகளின் குறியிலிருந்து தப்பித்தாலும் இந்த நெருப்பு மட்டும் இல்லையென்றால் இவனால் தப்பியிருக்க முடியாது. எப்போதிலிருந்து இப்படி நெருப்பை வெளிவிட ஆரம்பித்தான்? இவனிடம் இப்படி ஒரு ஆற்றல் இருப்பது இதுவரை எனக்கு தெரியாதே என்று நினைத்து ஆச்சரியப்பட்ட வோரன் தளபதி ஹாய்ஷனும் அவருடைய வீரர்களும் கூட இதை கண்டு திகைத்து போய்த்திருப்பதை கண்டான். அதே நேரத்தில் அம்புகளிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்ள டிராகன் வெளிவிட்ட நெருப்பினால் அரங்கத்தின் பல பகுதிகள் தீப்பிடித்து எரிய ஆரம்பித்தன. அப்போது அவ்விடத்துக்கு வந்த சேர்ந்த ஏனைய மந்திரவாதிகள் நால்வரும் தமது சக்தியை பயன்படுத்தி தீயினை அணைக்க முயன்றனர். அவர்களோடு வந்திருந்த இளவரசர்கள் டோரியனும் அட்ரியனும் வீரர்களின் உதவியோடு சிதறி ஓடிக்கொண்டிருந்த மக்களை பாதுகாப்பாக வெளியேற்றும் பணியில் ஈடுபட்டனர். இளவரசன் டேனியல் தன்னோடு மேலும் பல வீரர்களை அழைத்துக் கொண்டு தளபதி ஹைஷனுக்கு உதவியாக வந்தான். அவர்கள் இருவரின் தலைமையில் மீண்டும் டிராகன் மீது அம்பு மழை பொழிய ஆரம்பித்தனர் வில்வீரர்கள். இம்முறை அவர்கள் அதிசக்தி வாய்ந்த மின்னலுக்கு நிகரான மந்திர அம்புகளை பிரயோகித்தனர். டைரஸை எப்படியாவது காப்பாற்றிவிட வேண்டும் என்று தவித்த வோரன் ஜென்சன் எங்கே என்பதை தேடினான். அவர் மூலமாக ஜான்சனிடம் கூறி டைரஸ் மீது மேற்கொள்ளப்படும் இத்தாக்குதல்களை எப்படியாவது தடுத்து நிறுத்தி விடலாம் என அவன் நினைத்தான். ஆனால் பதறியோடும் மக்கள் கூட்டத்தின் மத்தியில் ஜென்சன் எங்கே தவறிப்போனான் என்று அவனால் கண்டறிய முடியவில்லை. ஒருவேளை என்னை தேடிக்கொண்டு அவர் அந்த ஒளிவாளிருந்த திசை பக்கம் சென்று விட்டாரோ என்று நினைத்தவன் ரெட்னோ நாட்டு வீரர்களை அம்புகளுக்கு மத்தியில் நெருப்பை தாக்கியவரை அங்குமிங்கும் பறந்து கொண்டு தன்னை தற்காத்துக் கொள்ள போராடி கொண்டிருந்த டைரஸை பார்த்தவாறே ஜென்சனை தேடி அத்திசையில் ஓடினான். அங்கே ஒளிவாளின் அருகே ஒருவரும் இல்லை. அடச்சே, இங்கேயும் ஜென்சன் இல்லையே, அவர் அப்படி எங்குதான் போயிருப்பார்? இப்போது டைரஸை காப்பாற்ற வேறு வழியைத்தான் யோசிக்க வேண்டும் போலிருக்கிறதே என்று ஓரன் தவித்துக் கொண்ட போது தாக்குதல் வேகத்திலிருந்து தப்பித்து தானிருந்த இடத்தை விட்டு நீங்கி ஒளிவாளிருந்த இடத்துக்கு மேலாக பறந்து சென்றது டைரஸ். மகாராஜா டால்மரும் அவரது குடும்பத்தினரும் நின்றிருந்த மேடையை நோக்கி டிராகன் பறந்து செல்வதைக் கண்ட ஹைஷன் ஏனைய மந்திரவாதிகளும் தகவல் அனுப்பிவிட்டு அரசரை பாதுகாக்க விரைந்தார். அவருடன் டேனியலும் பல வீரர்களும் சென்றனர். அரசர் இருந்த மேடை நோக்கி அந்த ராட்சச பறவை பறந்து வருவதைக் கண்ட அரசரின் மெய்ப்பாதுகாவலர்கள் அரச குடும்பத்தவரை பாதுகாக்க கையில் ஏந்திய விற்களோடு விரைந்து வந்து டிராகன் மீது அம்புகளை எய்தனர். அதிவிரைவாக பறந்து வந்த டிராகன் மெய்ப்பாதுகாவலர் பாதுகாவலர் வீரர்களின் தாக்குதலுக்கு ஆளானதால் கடும் சீற்றமடைந்து தனது கூரிய நகங்களினால் வீரர்களை தாக்கியதோடு மேடையையும் சின்ன பின்னமாக்கியது. வீரர்கள் வீரர்கள் சிதறியோட உடைப்பட்ட மேடையிலிருந்து விலகி வந்துவிட்ட அரச குடும்பத்தினர் ஆளுக்கொருவராக பிரிந்து ஓடினர். சிறிதும் தனியான டிராகன் அவர்களை மீண்டும் தாக்க முனைந்த போது அங்கு விரைந்து வந்திருந்த தளபதி ஹைஷன் தன்னுடைய மந்திர ஆற்றல் நிறைந்த ஈட்டியினால் டிராகனை தாக்கினார். அந்த ஈட்டியின் தாக்குதலினால் பெரும் வலிக்கு வந்த டிராகன் தன்னுடைய தாக்குதலை கைவிட்டு வான் நோக்கி பறந்தது. அச்சமயத்தில் ஏனைய மந்திரவாதிகளும் அங்கே வந்துவிட அரச குடும்பத்தவரும் அங்கே ஒன்று கூடினர். மந்திரவாதிகள் ஐவரையும் நோக்கிய டால்மர், இதுவரையும் போராடிய போராட்டம் எதுவும் நமக்கு வெற்றியளிக்கவில்லை. இப்படியே விட்டால் அந்த டிராகன் நம் எல்லோரையும் அழித்துவிடும். ஆகையால் நீங்கள் ஐவரும் உங்கள் சக்தியை ஒன்றாக ஒரே நேரத்தில் அதன் மீது பிரயோகித்து அதனை கொன்றுவிடுங்கள் என்றார். தன் தலைக்கு மேலே பறந்து சென்ற டிராகனை கண்டுவிட்ட ஓரன் மீண்டும் ஜென்சனை தேடினாலும் டிராகனால் அரச குடும்பத்திற்கு ஏற்பட்ட அச்சுறுத்தல்களை கண்டு திகைத்தவனாக அவ்விடம் நோக்கி வந்திருந்தான். அங்கே டிராகனை காயப்பட்ட வீரர்களுக்கு தன்னால் இயன்ற உதவிகளை செய்து கொண்டிருந்த போதும் தளபதி ஆயிஷன் ஈட்டி தாக்குதலை கண்டு அதிர்ச்சியுற்றான். அச்சமயத்தில் ஏனைய மந்திரவாதிகளும் அவ்விடம் வந்து ஜான்சனையும் கண்டு விட்டு அவரிடம் இது பற்றி கூற வேண்டும் என்று நெருங்கி வந்தவனின் காதுகளில் அரசர் டால்மர் கூறிய வார்த்தைகள் விழுந்தன. டிராகனை கொன்று விடுமாறு அரசர் கூறிக் கொண்டிருக்கும் போதே தன்னிலை மறந்தவனாக இல்லை வேண்டாம் என்று கத்திவிட்டான் போரன். அங்கிருந்தோர் அனைவருமே திரும்பி பார்த்தான். அவர்கள் யாரையும் லட்சியம் செய்யாத போரன் அவனை அங்கே சற்றும் எதிர்பாராதனால் திகைத்து நின்ற ஜோன்சன் அருகே சென்று, ஜோன்சன், தயவு செய்து அவனை எதுவுமே செய்து விடாதீர்கள். அவன் மிகவும் நல்லவன். அவனுக்கு இனியும் எந்த பிரச்சனையும் வராததற்கு நான் அவனை இங்கிருந்து அழைத்துச் சென்று விடுகிறேன். அவனை எதுவுமே செய்ய வேண்டாம் என்று கூறுங்கள் என்று வரும் கவிகளை பற்றி கொண்டு மன்றாடினான். இக்காட்சி கண்ட அனைவரும் திகைத்து போனார். யார் இந்த இளைஞன் ஜோன்சன்? உங்களிடம் மிகுந்த உரிமை எடுத்துக் கொள்கிறானே, நமது நாட்டின் விதிமுறைகளை மீறுகின்றான் என்று ஆச்சரியத்தோடு கேட்டார் வெலிஷன். ஜோன்சன் பதில் கூற முனைந்தவர் டிராகனின் பயங்கர சத்தம் கேட்டது. உங்களின் உரையாடலை பிறகு வைத்துக் கொள்ளுங்கள். அதை அந்த டிராகன் மறுபடியும் வரப்போகிறது, எதிர்க்க ஆயத்தமாகுங்கள் என்றார் அரசர். அரச கட்டளை நிறைவேற்ற அவர்கள் தயாரான பொழுது இம்முறை ஜோன்சன் கையை மிகவும் கட்டியாக பிடித்துக் கொண்ட ஓரன், வேண்டாம் ஜோன்சன், அவனை எதுவும் செய்து விடாதீர்கள் என்று மறுபடியும் இறைஞ்சினான். நீ யாரை பற்றி கூறுகிறாய் என்று எனக்கு புரியவில்லை. முதலில் புரியும்படி கூறு. அதற்கு முன் என் கையை விடு என்று எரிச்சலோடு கூறினார் ஜோன்சன். அதோ அவனை பற்றி தான் கூறுகிறேன் என்று ஆகாயத்தில் பறந்திருந்து கொண்டிருந்த டிராகனை சுட்டி காட்டினான் ஓரன். அவரது கையினை பற்றி இருந்த தனது கரத்தினை அகற்றாமலே, என்ன டிராகனை பற்றியா நீ இவ்வளவு நேரம் கூறிக்கொண்டிருக்கிறாய் என்று ஜோன்சன் அதிர்ச்சியுடன் கேட்டார். மற்றவர்கள் அவன் விசித்திரமாக நோக்கினர். இவனுக்கு ஏதும் சித்தப்பிரமையா என்று கேட்பதைப் போன்ற அவர்களின் பார்வை. அவர்களின் பார்வையை அர்த்தத்தை புரிந்து கொண்டவன் போல், நீங்கள் நினைப்பது போல் எனக்கு ஒன்றும் சித்து பிரமை இல்லை. நீங்கள் டிராகன் என்று கூறி அச்சத்தோடு பார்க்கும் அவனை நான் எனது நண்பனாக பார்க்கிறேன். நாங்கள் இருவரும் டிராகோனியாவைச் சேர்ந்தவர்கள். எங்கள் நாட்டில் டிராகன் மனிதர்கள் நண்பர்களாகத்தான் பழகுவார் என்பது உங்களுக்கு தெரியாதா என்று இது நாள் வரை தான் மறைத்து வைத்திருந்த உண்மைகளை வெளிப்பிட்டான் போரன். அதனால் ஏற்படும் பின்விளைவுகளை பற்றியும் அவன் அப்போது கவலைப்படவில்லை. அவன் எதிர்பார்த்ததை விட அவன் கூறிய வார்த்தை அங்கிருந்தோருக்கு மிக பெரும் அதிர்ச்சியை கொடுத்தது. அதிலிருந்து அவர்கள் மீள்வதற்குள்ளேயே அதைவிட மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுக்கப் போகிறேன் என்று கூறுவதைப் போல தன்னை தாக்கி ஹைசனை குறிவைத்து அதிவிரைவாக பறந்து வந்து அவரை தன் கால்களினால் பற்றியபடியே மேலெழுந்தது டைரஸ். இனி வருவது அத்தியாயம் பதினாலு. ஓரன் யார்? ஓரனை பற்றி தெரிய வரும் உண்மைகள். டிராகனை அடக்குவது எப்படி? ஜோன்சனின் திட்டம்.